ஏலே ஒட்டக்கஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் கழிச்சு வாய்ஸோட ரிவ்யூ போட வந்துட்டோம். கடைசியாக நம்ம மினாட்டோ மடராக போட்டிருப்போம். யாராச்சும் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கிறேன், பார்த்துட்டு வாங்க, ஓகேவா? ஸோ குஷினாவோட வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது குஷினாவோட வாய்ஸ் எப்படி இருக்கு அப்படின்ற வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்க புதுசா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நீங்களும் ஒரு குஷினா ஃபேன் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் தண்ணீங்க அப்படின்னா ஹைப்னு பட்டன் இருக்கும்பா, அந்த ஹைப்பை கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நீங்க எப்படி குஷினா ஃபேனா இருந்து வீடியோ பார்க்குறீங்களோ அதே மாதிரி வேற யாராச்சும் குஷினா ஃபேன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்ப்பாங்க, ஓகேவா? ஸோ சொல்ல வேண்டியதை நான் சொல்றேன் நினைக்கிறேன். அப்பன்னா உடகர்ஸ் வீடியோக்கு போலாமா?
Kidding.
So குஷினாவோட வாய்ஸ் என் காதில் பாலா பாயில தேனா பாயுதுனே சொல்லுவேன்.
அடங்கொம்மால.
ஸோ உண்மையாக சொல்ல போனால் அந்த காட் ஆஃப்ல லத்தீனா லத்தீனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வரும். I think நிறைய பேர் நோட் பண்ணிருப்பீங்க நம்புறேன். ஸோ அந்த வாய்ஸ் கேட்கும்போது அப்படி தான் இருக்கு. இந்த ஒரு அளவுக்கு இந்த பிரின்சஸ்னா பேசின அப்படியே ஒரு மாதிரி பேசுவாங்கல்ல, ஸோ அது மாதிரி பேசும்போது உண்மையிலே சொல்ல போனால் வாய்ஸ் நல்லா இருக்குப்பா.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அப்படியே போடு, அப்படியே.
அட ஆமா, உனக்கு என்ன தெரியாதுல்ல? சரி அப்போ
இந்த வாய்ஸ் நான் ஏதோ ஒரு இடத்துல கேட்டிருக்கேன், படிக்கிறேன், எந்த இடத்துல ரிலீஸே பண்ண முடியல. கைஜுவா விட்லேண்ட் சகாவா I think என்னால் வந்து எதுவுமே தெரியலை. ஆனால் இந்த வாய்ஸை நீங்கள் கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன் கேட்டிருக்க மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனால் எங்கே கேட்டதான் சுத்தமாக தெரியல. பட் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் சொல்லுங்கப்பா. இந்த வாய்ஸ் நான் எங்கேயோ கேட்டிருக்கேன், என்னது நாகார்ஜுனாவா?
எது நாகார்ஜுனாவா?
ஸோ அதுக்கப்புறம் பேச போனால் மேபி வந்து குஷினா வாய்ஸ் கொடுத்தவங்க ஏற்கனவே நருட்டோ பார்த்துருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா நல்லாவே தெரியுது அவங்களோட எஃபர்ட்ஸ் இதில் நல்லாவே. ஸோ இன்னாட்டம் எல்லா டைலாக்குமே உணர்ந்து கொடுக்கல அப்படின்னாலுமே சில டைலாக்ஸ் எல்லாம் நல்லா ஃபீல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி இடத்துலலாம் வந்து நல்லா பாராட்டியே பேசணும் அவங்கள. அது வந்து கோவப்படும் போது சிரிக்கும் போது அந்த சீன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம் குஷினாவோட வாய்ஸ்.
தப்பா சொல்ற தெரியுதா? I'm sorry, எனக்கு டக்குன்னு கோவம் வந்துருச்சு.
ஸோ இந்த கோவம் சிரிப்பு இதெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. மேபி வந்து பொண்ணுங்களுக்கே சூப்பராக தான் இருக்கும். ஸோ இதை பற்றி நம்மளாம் பெருமையாக பேசக்கூடாது. But effort must. So அந்த இடத்துல வந்து உண்மையிலே சொன்னது டப்பு நல்லா பண்ணிருக்காங்க. பட் இவ்வளோ சூப்பராக இருந்த டப்பு எங்கே அடி விழுது அப்படின்னு பார்த்தா குஷினாவோட வாய்ஸ் சூப்பராக தான் இருக்குது, அல்டிமேட்டாக தான் இருக்குது. பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கும்போது தான் வந்து நம்மளோட வந்து குஷினாவா வந்து ஏற்றுக்க முடியுது. பட் வந்து நருட்டோட அம்மாவா அந்த வாய்ஸ் ஏற்றுக்கும் போது தான் வந்து லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது. Because வந்து குஷினாவோட வாய்ஸ் கேட்கும்போது வந்து மிக்ஸி பார்த்துருப்போம். மிக்சி மீன்ஸ் வந்து சின்சால ஒரு மிக்சி பார்த்துருப்போம். ஸோ அந்த வாய்ஸ் பார்க்கும்போது டீனேஜ் வாய்ஸ் மாதிரி இருக்காது, லைட்டாக வந்து ஒரு ஆன்டி வாய்ஸ் மாதிரி இருக்கும். பட் குஷினாவோட வாய்ஸ்ல அது இருக்கு அப்படின்னு கேட்டால் சுத்தமாக கிடையாதுன்னு சொல்லணும். குஷினா வாய்ஸ் கேட்கும்போது வந்து எப்படி ஒரு இனாட்டோ சக்குராவை பார்க்குறோமோ அதே மாதிரி தான் இருக்கு. ஒரு டீனேஜ் பொண்ணு மாதிரி தான் வாய்ஸுமே இருக்கு.
அது சரி, மினாட்டோ எதுவும் உன்கிட்ட சொல்லலையா?
ஸோ அதுக்குன்னு ப்ரோ வாய்ஸ் நல்லாவே இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டால் அந்த பேச்சு இடமே இல்லை. உண்மையில சொல்ல போனால் இனாட்டா சக்குராவோட இந்த வாய்ஸ் வந்து இது நல்லா இருக்குப்பா. உடனே இனாட்டா ஃபர்ஸ்ட் எல்லாம் கத்திட்டு வந்துடாதீங்க. ஸ்டில் வந்து நான் இப்போ திங்க் வரிசையில் பார்த்துட்டு இருக்கோம்ல. ஸோ நருட்டோ ஷிப்னுக்கு அப்புறம் இப்போ கேப் விட்ருக்கானுங்க. இந்த கேப்புக்கு அப்புறம் இன்னும் நம்ம வந்து இனாட்டாவனா பார்க்கல, ரைட்டா? ஸோ நான் கம்பேர் பண்ண விரும்பல, ஏன்னா வந்து இனாட்டா வாய்ஸுமே சூப்பராக தான் இருக்கும். ஸோ குஷ்ணாவை பொறுத்த வரையும் வாய்ஸ் பக்காவாக தான் இருக்குது.
பட் என்ன அவங்க அம்மாவா இந்த வாய்ஸ் ஏற்றுக்க முடியும் போது தான் கொஞ்சம் வந்து ஒரு மாறு இருக்கு. பட் ஸ்டில் போக போக வந்து அக்செப்ட் ஆகிடும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு தப்பா நினச்சிங்க. அதுங்க அங்கங்கே வந்து ஏதோ பாட்டி வாய்ஸ் வந்துட்டு போகிற மாதிரியே ஒரு ஃபீலு. உடனே பாட்டி தான் வாய்ஸ் கொடுத்துருக்கணும்னு நினச்சிக்காதீங்க. இப்போ டண்டா டண்டா பாட்டி வரும். பாட்டி மீன்ஸ் வந்து கொட்டை பாட்டி, அந்த பாட்டி கிடையாதுடா. மோமோ யாஸ் இருக்க மோமோ யாஸோட பாட்டி இருக்குது தெரியுமா, அந்த பாட்டியோட வாய்ஸ் மாதிரியே லைட்டாக தென்படுது. பட் ஸ்டில் இருந்தாலுமே வந்து அதை வந்து அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்றுக்க முடியல. ஸோ ஸ்டில் மேபி வந்து இது ஒரே எபிசோடில் சம்திங் சைல்டு குஷினாக வாய்ஸ் கொடுத்துட்டு அடல்ட்டு குஷினாக வாய்ஸ் கொடுக்கறதுனால வந்து லைட்டாக அங்கே வாய்ஸ் சேஞ்ச் ஆகுது அப்படி சுத்தமாக தெரியல. ஸோ சில இடத்துல எல்லாம் வந்து குஷினா வந்து லைட்டாக பாட்டி வாய்ஸ் உள்ளே வந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல். ஓகேவா?
முடி எக்ஸாக்டா உங்க அப்பா ஓடுதுதான், ஆனா முகம் பார்க்க என்ன மாதிரியே இருக்கு. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு நருட்டோ.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பாஸ்ட் குஷினா காமிச்சாங்க. குஷினா சின்ன குழந்தையா இருக்கும்போது காமிச்சாங்கப்பா. அந்த வாய்ஸ் ஏதாச்சும் போனவானுங்க அப்படின்னு பார்த்தா ரியலாக சொல்ல போனால் அந்த வாய்ஸுமே பங்கம் பண்ணி வச்சிட்டானுங்கப்பா. ஸோ எங்கே திரும்பினாலும் குஷினாவோட வாய்ஸ் அந்த கேரக்டருக்கு செட் ஆகுதா இல்லையான்றது ரெண்டாவது பட்சம். பட் வந்து கேட்க தேனா பாயுது அப்படின்றதா முத பட்சம். ஓகேவா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னோட பேரு குஷினா உசுமாக்கி. கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நாள் நான் இந்த ஊரோட ஃபீமேல் ஹொகாகேவா மாறுவேன் பாருங்க.
ஸோ இது மாதிரி இடத்துலலாம் சூப்பராக தான் இருக்குது. கண்டுவே நினைக்காதீங்க. உண்மையிலே சொல்ல போனால் வந்து குஷினோட வாய்ஸ் சூப்பராக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படியே சைடில் மினாட்டோட சைல்டு வாய்ஸ் காட்டானுங்க. அது பார்த்தா அதுக்கு மேலே கேவலமாக இருக்குது.
என்னடா இது?
நானும் தான் இந்த ஊரே மதிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஹொக்காகே ஆகணுங்கிறது தான் என்னோட கனவு.
இவன் எது வாண்டடாக ஏஞ்சிக்கிறான்? அந்த பொண்ணு நியூ கிளாஸு நியூவாக வந்திருக்குது, தான் கோலை சொல்லுது, தான் பேரை சொல்லுது, அதெல்லாம் ஓகே. நீ எதுக்குடா வாண்டடா ஏஞ்சிக்கிறேன்? இவன் ஏன் ஏஞ்சி இவன் ஏன் இவனை பற்றி சொல்கிறான்னு எனக்கே தெரியல அந்த இடத்துல. இந்த மினாட்டோ இன்ட்ரோவர்ட் நினச்சேன், ஆனால் சைல்டுஹுட்ல சூப்பராக இருந்திருக்காருப்பா இன்ட்ரோவர்ட்டா. எதுக்குடா பக்கெட்ல தண்ணி, எதுக்குடா பக்கெட்ல தண்ணி?
பைட்ல தண்ணி எதுக்குடா பைட்ல தண்ணி எதுக்குடா பைட்ல தண்ணி எதுக்குடா பைட்ல தண்ணி?
ஸோ கரெக்டாக வந்து ஃப்ளாஷ்பேக் எல்லாம் அப்படியே முடியிற தருவாயிலே வந்து இவனா சொல்லி இந்த குஷினா வாய்ஸ் வந்து அம்மா மாதிரி இல்லை, அம்மா மாதிரி வாய்ஸ் வர மாட்டுது அப்படின்னு. ஸோ I think போக போக வந்து இந்த ஃப்ளாஷ்பேக் முடிகிற தருவாயில் குஷினோட வாய்ஸை நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம்ப்பா. ஸோ அப்படியே நம்ம மனசும் நம்ம கண்ணும் வந்து நருட்டோக்கு அம்மா குஷினா தான் அப்படின்னு நினச்சோடனே வந்து இந்த வாய்ஸும் போக போக அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ வாய்ஸுமே அப்படியே வந்து ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசுகிற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலுமே நல்லா இருக்குது அதை பொறுத்த வரையுமே.
ஆனா நான் அப்ப சின்ன பொண்ணுல, அந்த உண்மையை ஏத்துக்க கஷ்டமா இருந்துச்சு.
ஸோ சில இடத்துலலாம் வாய்ஸ் அப்படியே ஓவர் ஆக்டிங் போகிற மாதிரியே இருக்கு. பட் இருந்தாலுமே வந்து ஐம்பது பர்சன்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியல, நூறு பர்சன்ட்டுமே சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்ல முடியல. ஸோ ஒரே வாரத்தில் கே சொல்லணும் அப்படின்னா வாய்ஸ் சூப்பராக இருக்கு. ஸோ அதை பற்றி வர சொல்ற முடியல. பட் என்னத்தான் இருந்தாலுமே எபிசோட்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டா குஷினா வாய்ஸ் சூப்பராக தான் இருக்கு. பட் சேம் டைம்ல குஷினா வாய்ஸ் இல்லாம கூட சேர்ந்து ஏகப்பட்ட இங்கிலீஷ் வேர்ட்ஸுமே வந்துட்டு இருக்கு. இந்த வந்து அந்த கிளாஸ்ல சண்டை போடும் போதும் சரி, இல்லை வந்து நம்ம குஷினா வந்து ஒருத்தனை அச்சிருவான், அவன் வந்து அவங்க அண்ணனை கூட்டின்னு வருவான், அப்போ சண்டை போடும்போதும் சரி குஷினாவோட வாய்ஸ் வரவே மாட்டுது, இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தான் வருது. கிட்டத்தட்ட சொல்ல போனா இந்த எபிசோட்ஸ்ல கால்வாசி வேர்ட்ஸ் இங்கிலீஷ்ல தான் வந்துட்டு இருக்கு. நிறைய சில கட் பண்றாங்களான்னு சுத்தமா தெரிய மாட்டுது. ஸோ அந்த இடத்துல வந்து குஷினா வாய்ஸுக்கு லைட்டா ஃபால்ட் இருக்க தான் செய்யுது. ஓகேவா?
It's as stiff as straw.
I don't think I've ever seen anything so ugly.
So ஏதோ சாதாரண டைலாக் ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல அப்படின்னா பரவாயில்ல. குஷினா ஒன்றும் வந்து அப்படியே I think season ஃபுல்லாக அப்படியே ஒன்றும் ட்ராவல் ஆக போகிறது கிடையாது. ஏதோ ஒரு நாலஞ்சு எபிசோடு பத்து இருபது எபிசோடில் வர போறா. ஸோ அப்படி வர போகிறவங்க கிட்டத்தட்ட நல்ல டைலாக்ஸ் கொடுக்கணும். நல்ல டைலாக்ஸ் கொடுக்குறதும் தாண்டி வாய்ஸ் சூப்பராக இருக்கு. ஆனால் இவ்வளோ சூப்பராக இருந்தும் ஏன் இது மாதிரி வாய்ஸ் எல்லாம் கொடுக்கல அப்படி சுத்தமாக தெரியல. Because வந்து நம்ம சோனியை பொறுத்த வரையும் பிளட் சீன்ஸ் போடக்கூடாது, அது தெரியும். பட் வந்து இது ஒன்றும் வந்து அவ்வளோ பெரிய சண்டையானா தெரியல. ஸோ எதுக்கு இது மாதிரி இடத்துல எல்லாம் வந்து கொடுக்காம வச்சிருக்கானுங்க அப்படி சுத்தமாக தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரையும் எபிசோடு I think இரநூத்தி நாற்பத்தாறு எபிசோடா ரொம்ப I think ஒரே இங்கிலீஷ் வேர்ட்ஸாக இருக்கு. நான் தனியாக போட்டு அடிக்கலாம் தான் பிளான்ல இருந்தேன். பட் நிறைய பேர் மாதராவை வீடியோ வீடியோ பார்த்து ப்ரோ குஷினாக்கு தனியாக வீடியோ போட்டுருங்க அப்படின்னு கேட்டதுனால மட்டும் தான் குஷினாக்கு வீடியோ போட வந்தேன். ஓகேவா? ஸோ என்ன தான் வந்து சைல்ட்ஹுட்ல சூப்பராக இருக்கு அப்படின்னாலுமே I think அடல்ட்லையுமே சூப்பராக இருக்கு அப்படின்னாலுமே நிறைய இடத்துல இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வருது. ஸோ அது மாதிரி இடத்துலலாம் நம்மளுக்கே அடைச்சிப்போ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இதுக்கப்புறம் இந்த எபிசோட்ஸ் எல்லாம் ரீடப்லாம் பண்ண முடியாது. இனிமே வர எபிசோட்ஸை ஒழுங்காக டப் பண்ணாலே போதும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து மினாட்டோட சைல்ட்ஹுட் வாய்ஸ் அடிக்கடி வருது. ஸ்டில் கேட்க நல்லா தான் இருக்கு, நல்லாலாம் கிடையாது, கேட்க கேட்க அப்படியே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு. ஸோ உடனே ப்ரோ சூப்பராக இருக்கா ப்ரோ அப்படியே கேட்க வராதிங்க. தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுலாம் மினாட்டோவோட சைல்டு வாய்ஸ் நல்லா இல்லை. ஏதோ டப்பர்ஸ் ஏதோ ரெண்டு மூணு எபிசோடு தான் வந்து மினாட்டோட சைல்டு வரப்போது ஏதோ கொடுத்து விடுவோம்டா அப்படின்ற கொடுத்த மாதிரி தான் இருக்கு. ஸோ மினாட்டோட சைல்டுஹுட்டை பத்தி ஐயோ எப்பா அப்படின்னு பேசுற அளவுக்கு எதுவும் கிடையாது. ஓகேவா? ஆனா என்னத்தான் மினாட்டோட வாய்ஸ் கேட்கறது சூப்பரா இல்லை அப்படின்னாலுமே டெய்லாக் கொடுத்துருக்கானுங்க பாரு மினாட்டோ டெய்லாக்கு அப்படியே கவிதையா பேசுறான் மினாட்டோ. ஐயோ டே எங்கடா டே என்னடா டே அப்படியே பல மாதிரி பேசுறான் மினாட்டோ. I think வந்து பொண்ணை தூக்கிட்டு போவான் பல மாதிரி டெய்லாக் பேசுறான். நம்மளுக்கே டே என்னடா கிரிஞ்சு பண்றான் மினாட்டோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏதோ பண்ணிட்டு போங்களா அப்படின்னு நினைச்சிட்டு நானும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன்.
உன் அழகான முடிய பார்த்து தான் நான் உன்னை தேடி வந்தேன். உன் உடல் மட்டும் இல்ல, உன் மனசும் தான்.
ஸோ கேட்கும்போது எனக்கு தான் வெறுப்பாக இருந்துச்சா எல்லாருக்குமே வெறுப்பாக இருந்துச்சா அப்படின்னு சுத்தமாக தெரில. ஆனால் எனக்கு வெறுப்பாகுது. ஓகேவா பர்சனலாக. ஸோ அதுக்கப்புறம் இந்த எபிசோடோட கடைசியாக எப்படியோ வந்து குஷினா வந்து பேசி முடிச்சா. ஸோ அப்படி முடிக்கும் போது வந்து ஏதோ வந்து யூடியூப்ல கதை சொல்லுவாங்க தெரியுமா நைட்டு, இது மாதிரி வந்து தா போறாரு அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா அப்புறமா சொல்லி திங் ஸ்டோரி சொல்லுவாங்க தெரியுமா, அதே மாதிரி வந்து ஸ்டோரி சொல்கிறாங்க. இந்த குஷினா நல்லா பேசுனாங்களா எப்படி பேசுனாங்க, சைல்டுஹுட்ல வந்து பொருந்துற மாதிரி பேசுனாங்களா பொருந்தாத மாதிரி பேசுனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்ல முடியல. அப்படியே நிமிஷம் நிமிஷம் குரல் மாறுது, நிமிஷம் நிமிஷம் ஆக்டிங் மாறுது, எல்லாமே மாறி மாறி போதா. ஸோ சூப்பராக இரநூத்தி நாற்பத்தாறு ஆறாவது எபிசோடோட கோனான சாரி கோனான்னு கிடையாது குஷினாவை சூப்பராக பண்ணிட்டாங்க. பட் இதுக்கப்புறம் எப்படி பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? ஏன்னா மினாட்டோட அடல்ட் கொடுத்தானுங்க, பட் கிட்ட சுத்தி விட்டானுங்களே. ஸோ அதே மாதிரி குஷினா பண்ணி பார்ப்போம். பட் குஷினாவுக்கு ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கு. ஸோ குஷினாக்கு பர்ஃபெக்டா. ஓகேவா? அண்ட் ஒன்றுமே சொல்லி ஆகணும், குஷினா வாய்ஸ் கேட்க கேட்க நம்ம ஃபீமேல் டப்பர்ஸ் இருக்காங்களா, நம்ம ஸ்டூடியோட டப்பர்ஸ். ஸோ அவங்களோட டப்பர்ஸ் அப்படி காதில் ஒலிக்கிற மாதிரியே இருக்கு. ஸோ அப்பப்போ வாய்ஸ் கேட்கும் போது நம்ம டப்பர்ஸ் தான் வந்து குஷினாக்கு வாய்ஸ் கொடுக்க போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் போயிடுச்சு எனக்கு.
ஓத்தா வெளியே போடா புலு கிறுக்கு கூதியா.